பாருங்க, நம்ம சாப்பிடும் போது நம்ம நிறைய பேர் எப்படி சாப்பிடுறோம் தெரியுமா? பேசிக்கிட்டு சாப்பிடுறோம், வாயை திறந்து திறந்து சாப்பிடுறோம். சாப்பிடுறத ஒழுங்குபடுத்தினாலே நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். எப்படின்னா, சாப்பிடும்போது உதட்ட சாப்பாட்டை வாய்க்குள்ள போட்டோம்னா உதட்ட பிரிக்கவே கூடாதாமா. இப்படிதான் சாப்பிடணுமாமா. எப்படி எப்படி சாப்பிடக்கூடாது தெரியுமா? உங்க வீட்டுல என்ன சாப்பாடு, உங்க வீட்டுல என்ன குழம்பு, அப்படி நம்ம வாயில சாப்பாட்டை வச்சுட்டு பேசுறோம் பாத்தீங்களா, இது தப்பு. யார் யாரெல்லாம் உதட்ட மூடி சாப்பிடுறீங்களோ நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல 4 உமிழ்நீர் கட்டாயமா சுரக்கும். அந்த உமிழ்நீருக்கு பேர் சொல்லட்டுமா? ஹெல்பர், ஹில்லர், சப்ரஸர், மெமரி. சொல்லுங்க பாப்போம். ஹெல்பர், ஹில்லர், சப்ரஸர், மெமரி அப்படிங்கிற இந்த 4 உமிழ்நீரும் எப்படி சாப்பிட்டா சுரக்கும்? உதட்ட மூடி சாப்பிடணும். சாப்பாட்டை வாயில போடும்போது வாயை திறந்துக்கணும். சாப்பாடு வாய்க்குள்ள போயாச்சுன்னு என்ன பண்ணும்? ஷட் ஆஃப் your mouth, வாயை மூடிக்கணும். வாயை மூடிட்டு தான் மெல்லணும். வாயை திறந்தீங்கன்னா காத்து வந்து வாய்க்குள்ள போய் போய் அந்த உமிழ்நீர் சுரக்காம உணவுல உள்ள சத்து உடம்புக்கு கிடைக்காது. புரியுதா? பாருங்க, உதட்டை மூடி சாப்பிட்றவங்களுக்கு சக்கரை நோயே வராது. ஆமா, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாமா? சக்கரை நோயின் தலைநகரம் நம்ம தான் தெரியுமா? இந்தியா தான் நம்பர் 1. சக்கரை நோய் வந்தா எல்லா நோயும் வருமாமா. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, வெளிநாட்டுக்காரங்க வெள்ளைக்காரங்களா இருக்காங்கல்ல, இந்த அமெரிக்கா, லண்டன் இந்த மாதிரியான ஊர்களில் அவங்க சாப்பிடும் பொழுது கவனிங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்க சாப்பிடும்போது உதட்டை மூடி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டை வாயில வச்சுட்டு அவங்களுக்கு இயல்பாவே டேபிள் மேனர்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அங்க அவங்களுக்கு அது இயல்பாவே இருக்குது. இந்த வீட்டில் வந்து இந்த வெள்ளைக்காரங்க நடிக்கிற படம், பழைய ஹாலிவுட் படங்கள்லாம் இருந்துச்சுன்னா பாருங்க, சாப்பிட்ற சீன் வந்துச்சுன்னா பாருங்க, அவங்க சாப்பாட்டை வாயில வச்சுட்டு திறக்கவே மாட்டாங்க. வாயை இப்படிதான் மூடி வச்சுக்குவாங்க. ம் ம் அப்படிதான் இருப்பாங்களே தவிர, பாருங்க நம்ம ஆளுங்க படத்தெல்லாம் பாருங்க, சாப்பாட்டை வாயில போட்டு தான் பேச, வாயை திறந்துக்குவாங்க, இப்படித்தான் சாப்பிடுவாங்க. ஸோ அப்போ பாருங்க, உதட்டை மூடி சாப்பிட்டா சர்க்கரை நோய் வராது. பாருங்க, ரசத்தோட சாப்பிடக்கூடிய நாம ரசத்துல நிறைய மூலிகை பொருளை நாம பயன்படுத்தி நாம ரசம் தயாரிக்கிறோம். அப்ப மூலிகை சாப்பிடக்கூடிய நாம இன்னைக்கு எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமா இருக்கணும். அதான உண்மை. ஆனா ரசம்னா என்னன்னு தெரியாது அமெரிக்கக்காரனுக்கு. ரசம்னா என்னன்னு தெரியாது. நீங்க வேணா கேட்டு பாருங்க. ஆனா அவனுக்கு சக்கரை நோயே இல்லை. அவன் பீஸா, பர்கரு, பிரெட்டு இதை தான் சாப்பிட்றாப்புல. நாம அறுசுவையோட சாப்பிட்றோம். அறுசுவை உணவுனா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. நாம 6 சுவையோட சாப்பிடக்கூடிய நாம அறுசுவை உணவு விருந்துகள்லாம் போனா அறுசுவையோட சாப்பிட்றோமா இல்லையா? சாப்பிடக்கூடிய நாம நோயாளியா இருக்கிறோம். ஸோ அப்போ ஏன் நாம நோயாளியா இருக்கோம்னா சாப்பிட தெரியல. சாப்பிடும்போது எப்படி சாப்பிடணும்? உதட்ட மூடிதான் சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிடும்போது எப்பயுமே தண்ணி குடிக்க கூடாது. புரியுதா? ஏன் அப்படின்னா நீ சாப்பிட்ட சாப்பாட்டை வயிற்றுக்குள்ள செரிமானம் பண்ணணும் அப்படின்னா வயிற்றுல மிக்சியோ கிரைண்டரோ அருவாமனையோ பிளேடோ கத்தியெல்லாம் கிடையாது. இருக்குதா இருக்காது? இல்ல இல்ல. நீ சாப்பிடுற சாப்பாடு செரிமானம் ஆகணும்னா வயிற்றுக்குள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ங்கிற ஒரு ஆசிட் சுரக்கணும். சுரந்தா மட்டும் பத்தாது, அந்த ஆசிட்டுக்கு எப்படி இருக்கணும்? வீரியம் இருக்கணும், பவர் இருக்கணும். அப்போ அந்த ஆசிட்டை எடுத்து இப்படி மைக்ல ஊத்துனா மைக் ஓட்டை ஆயிரும், மொபைல்ல ஊத்துனா மொபைல் ஓட்டை ஆயிரும். ஆமா, அவ்வளவு வீரியம் இருக்கும். அந்த ஆசிட்டு நீ தண்ணி குடிச்சிட்டேன்னு வச்சுக்குவேன், அந்த வீரியம் பூரா போயிடும். அந்த சாப்பாட்டை செரிக்கிறதுக்கு என்ன இருக்காது? அதுக்கு ஆற்றல் இருக்காது, வீரியம் இருக்காது. அப்போ சாப்பாடு ஒழுங்கா செரிக்காம நீ சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே கழிவுகளா வெளியில போயிடும், உடம்புல சத்தா கன்வெர்ட் ஆகாது. அப்போ சாப்பிடும்போது பாருங்க, தண்ணி குடிச்சீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் சாப்பிடணும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். உடனே கேள்வி வரும், என்ன கேட்பீங்க? நான் சொல்லட்டுமா? சார் விக்குச்சுன்னா என்ன சார் பண்றது? சிக்குச்சுன்னா என்ன சார் பண்றது? பொறையாச்சுன்னா என்ன சார் பண்றது? ரொம்ப ஈஸி. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. விக்குது சிக்குது புறையேறுது அப்படின்னா உடனே உங்க அப்பா அம்மா யாரையோ திட்டுவாங்க, என் புள்ள சாப்பிடும் போதுதான் யாரோ நினைக்கிறாங்க. யாரெல்லாம் உங்களை நினைக்கல, நீங்க சாப்பிடும்போது சாப்பாடு நினைக்கல. அதான் இது நடக்கக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடும்போது சாப்பாட்டை நினைச்சு சாப்பாட்டை பார்த்து சாப்பிடணும். அப்ப என்ன நடக்காது? விற்காது, சிக்காது, புறையேறாது. ஓகேவா? உப்பா இருக்குது, புளிப்பா இருக்குது, காரமா இருக்குன்னா அதெல்லாம் கம்மி பண்ணி சாப்பிடணும். தண்ணி தேவை அப்படின்னா உடம்பு என்ன பண்ணுது நம்மகிட்ட? எப்படி சொல்லுது? தாகம் வந்து தானே தண்ணி தேவை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தாகம் ஏற்பட்டா தண்ணி குடிக்கலாம். இந்த சாப்பிடும் போது ஒருவேளை தாகம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சமா குடிச்சுக்கணும். இரைப்பையில வயிறு நிறைய குடிச்சு அந்த செரிமானத்தை பாதிக்காத மாதிரி கொஞ்சமா வேணா குடிச்சுக்கலாம். ஆனா ரொம்ப குடிச்சீங்க அப்படின்னா செரிமானம் பாதிக்கும். புரியுதா? சாப்பிடுற சாப்பாட்டுல சத்து உடம்பு எடுத்துக்காது. சோ அப்ப என்ன பண்ணணும்? சாப்பிடும்போது தண்ணி குடிச்சீங்கன்னா எப்ப சாப்பிடணும்? 6 நேரத்துக்கு அப்புறம் தான். சாப்பிடும்போது என்ன பண்ணக்கூடாது? சாப்பிட்டு முடிச்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நாங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். சரி, அதே மாதிரி சார் இப்ப வீட்டில் உங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, நான் குண்டா இருக்கிறேன், தொப்பை வந்துருச்சு, குனிய முடியல, எந்திரிக்க முடியல, எப்படி தான் வெயிட்டை குறைக்கிறது? ரொம்ப சிம்பிள், எந்த யோகா வேண்டாம். நான் சொல்றது 15 நாள்ல ரிசல்ட் வரும். நான் சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. 15 டேஸ் சூப்பர் ரிசல்ட் வரும். 15 டேஸ்ல மூணே மூணு டிப்ஸ் ஃபாலோ பண்ணா போதும். 15 நாள்ல மல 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 ஓவர் வெயிட் இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 5 கிலோவாவது குறைவாங்க.
மல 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 வெயிட் இறங்கும். யோகாவுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. வாழ்வியல் முறையை ஃபாலோ பண்ணா போதும். போய் உங்க அப்பா அம்மாக்கெல்லாம் போய் சொல்லிக் கொடுங்க. இது யோகால ரொம்ப அடிப்படையான விஷயம். தொப்பை குறையணும்னா நம்ம முதல் என்ன பண்ணணும் தெரியுமா? 3 வேளை சாப்பிடுங்க. மனசுக்கு பிடிச்செல்லாம் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. நான் எதையும் சாப்பாடெல்லாம் வேண்டாம் எதுவும் சொல்லவே இல்லை. ஏதாவது சொன்னா எதுவுமே சொல்லலை. ஆனா ஒரு வேளை உணவுக்கும் இன்னொரு வேளை உணவுக்கும் இடையில நான் டீ சாப்பிடுவேன், போண்டா சாப்பிடுவேன், லட்டு சாப்பிடுவேன், பூரி சாப்பிடுவேன் சாப்பிடக்கூடாது. காலையில சாப்பிட்டீங்களா மத்தியானம் சாப்பிடணும். இடையில டீ காப்பி போண்டா ஓரமா தூக்கி போட்டுடணும். இடையில தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். 3 வேளைக்கு இடையிலையோ இடையில எதுவும் சாப்பிடக்கூடாது. 15 நாள் நான் சொல்ல ஃபாலோ பண்ணுங்க. முதல் வெயிட்லாம் செக் பண்ணிக்கங்க. வயிறு எல்லாம் மெஷர்மெண்ட்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க, வயிறு குறையுதா இல்லைன்னு. 15 நாள் ஃபாலோ பண்ணிட்டு திருப்பி போய் செக் பண்ணுங்க. ஓவர் வெயிட் இருக்கிறவங்க 15 நாள்ல 5 கிலோ 6 கிலோ குறைஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. ஏன் எனக்கே 3 கிலோ குறைஞ்சி ஒரு டைம். நான் அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி இந்த டிப்ஸை வந்து சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச நான் சொல்றது 3 டிப்ஸு. சரி, அப்போ சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கணும், என்ன வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கணும். ஒரு வேளை உணவுக்கு இன்னொரு வேளை உணவுக்கு இடையில என்ன பண்ணக்கூடாது? தண்ணி மட்டும்தான் இருக்கணும், வேற எதுக்கும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னா, இதுலயே இரவு உணவை 6 மணிக்கு மேல கோடி ரூபா கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. இரவு உணவை 6 மணியோட நிறுத்திடணும். இதுக்கு பேர் தான் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. சாப்பிடலாம் அல்சர் வந்துரும்பாங்க, அப்படிலாம் கிடையாது. நான் சாப்பிட வேணாம்னு சொன்னா இரவு உணவை 6 மணிக்கு சாப்பிட்டா போதும். 3 வேளை சாப்பிடுங்க, ஓகேவா? மூணாவது ரொம்ப முக்கியம், நீ நான்வெஜ் சாப்பிடுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனா அந்த இரவு சாயந்தரம் சாப்பிடுறீங்கல்ல, அப்ப மட்டும் வச்சக்கூடாது. புரியுதா? இன்னொன்று, இந்த டிவியில விளம்பரத்தில் வரக்கூடிய எந்த ஒரு தின்பண்டங்களையும் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, இதெல்லாம் கெமிக்கல். அந்த கெமிக்கல் வந்து உடம்ப என்ன பண்ணிடும்? வெயிட்டு ஏற்றி விட்டுரும். நிறைய பிரச்சனை, ஹார்மோனெல்லாம் நிறைய டேமேஜ் பண்ணிடும். உனக்கு ஏதாவது வேணும்னா நீயே வீட்டில் செஞ்சு சாப்பிடு. புரிஞ்சுதா?